கல்வனின் காதலி அத்தியாயம் 33. முத்தையன் எங்கே? முன் அத்தியாயத்தில் கூறிய சம்பவங்கள் நடந்து சுமார் 2 மாதம் ஆகியிருக்கும். திருப்பரங்கோவிலில் சப் இன்ஸ்பெக்டர் சர்வோத்தம சாஸ்திரி ஒரு நாள் மாலை மிகுந்த மனச்சோர்வுடன் வீட்டுக்கு திரும்பி வந்தார். அவர் வரும்போது உள்ளே போது போகுதில்லையே, எனக்கொரு தூது சொல்வாரில்லையே என்று இனிமையாக பாடுங்குரல் கேட்டுக்கொண்டிருந்தது. சாஸ்திரியார் உற்சாகமாயிருந்திருக்கும் பட்சத்தில் நேரே கூடத்திற்கு போய் தாமும் ஒரு அடி இரண்டடி தம் மனைவியுடன் சேர்ந்து பாடியிருப்பார். கொஞ்சம் அபிநயம் பிடித்து கூட காட்டியிருப்பார். ஆனால் இன்றைய தினம் மிகவும் மனச்சோர்வுக்கு அவர் ஆளாகியிருந்தபடியால் கூடத்து காமரா உள்ளில் பிரவேசித்து தலைப்பாகையை எடுத்து ஆணியில் மாட்டி விட்டு ஈசுசேரில் பொத்தென்று விழுந்தார். அவர் மனச்சோர்வு கொள்வதற்கு காரணம் இல்லாமற் போகவில்லை. அன்றைய தினம் அவரை ஜில்லா போலீஸ் சூபரிண்டென்டென்ட் துரை மாட்டு மாட்டென்று மாட்டிவிட்டார். திருடன் முத்தையனை உயிருடனோ உயிரில்லாமலோ கூடிய சீக்கிரத்தில் பிடிக்காத வரையில் சாஸ்திரியின் உத்தியோகத்துக்கே ஆபத்து வந்து விடலாமென்று தோன்றிற்று. துரை அவ்வளவு கடுமையாக பேசினார். முத்தையன் திருப்பரங்கோவில் லாக் அப்பிலிருந்து தப்பி ஓடிய புதிதில் அவனை பிடிப்பதில் சாஸ்திரி அவ்வளவு சுறுசுறுப்பு காட்டவில்லை என்பது உண்மைதான். அபிராமியின் மீது அவருக்கு ஏற்பட்ட வாத்சல்யம் முத்தையனை பிடிப்பதில் உள்ள ஆர்வத்தை ஓரளவு மழுங்கச் செய்திருந்தது. மேலும் முத்தையனுடைய துணிகரமான செயல்கள் 3 சர்க்கிள் இன்ஸ்பெக்டர்களுடைய எல்லைக்குள் நடந்தபடியால் இவருக்கு அவனை பிடிப்பதில் தனிப்பட்ட பொறுப்பு அப்போது ஏற்படவில்லை. சமீபத்தில், அதாவது 3 மாதத்துக்கு முன்னால் தான் முத்தையனை பிடிப்பதற்கென்று சர்வோத்தம சாஸ்திரியை ஸ்பெஷல் டியூட்டி யில் போட்டார்கள். இதில் இவருக்கு அவ்வளவு இஷ்டமில்லையென்றாலும் உத்தரவை மீற முடியாமல் ஒப்புக்கொண்டார். அவர் இந்த ஸ்பெஷல் டியூட்டி யில் போடப்பட்டதிலிருந்து மிகவும் ஆச்சரியமாக களவுகளும் கொள்ளைகளும் நின்று போயின. சாஸ்திரி கொள்ளிடக்கரை படுகைகள், காடுகள், நாணல் காடுகள் எல்லாவற்றையும் ஒரு அடியிடம் கூட பாக்கியில்லாமல் தேடிவிட்டார். கொள்ளிடத்து மணலையே சல்லடை போட்டு சலித்து விட்டார். ஆனாலும் பலனில்லை. ஒருவேளை அவன் கொள்ளிடத்து முதலைக்கு இரையாகி மாண்டு போனானோ என்று கூட சந்தேகப்படலானார்.